பார்த்தீர்களா மண் பிள்ளையாரின் மகத்துவத்தை? உங்களுக்கு நில பிரச்சனையா? அனைத்திற்கும் இந்த ஒரு பரிகாரம் போதும். மனிதர்களின் வாழ்க்கை திட்டங்களில் முக்கிய இடம் பெற்றிருப்பது நிலமும் வீடும் தான். எனக்கு சொந்தமா ஒரு நிலம் இருந்தா போதும், நான் கட்டி எழுப்பும் ஒரு வீடு இருந்தா வாழ்க்கை பூர்த்தி என்று பலரும் கனவு காண்பார்கள். அந்த கனவை நனவாக்க ஆண்டாண்டு காலமாக சிறு சிறு தொகைகளை சேமித்து தக்க நேரத்தில் நிலம் வாங்கி பின்னர் வீடு கட்டும் முயற்சியில் ஈடுபடுவார்கள். ஆனால் நிஜ வாழ்க்கையில் பலரும் சந்திக்கும் ஒன்று, நம்மால் ஒரு நிலத்தை வாங்க முடியும், ஆனால் அதை வைத்து வீடு கட்ட முடியாமல் போகிறது. சிலர் வீடு கட்டி முடிக்கிறார்கள், ஆனாலும் அதில் குடியேற முடியாத சூழ்நிலை உருவாகிறது. ஏதோ ஒரு காரணத்தால் அந்த இடத்தையும் வீட்டையும் விற்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. ஆனால் அதையும் செய்ய முடியாமல் மனச்சோர்வுடன் திணறிக் கொண்டிருப்பது போன்ற நிலைமை உருவாகிறது. இதற்கு பின்னால் இருக்கும் ஆன்மீகத்தையும் கிரக அமைப்பையும் நாம் உணர வேண்டும். நிலம் வாங்கவும் விற்கவும் செவ்வாய் குரு கிரகங்களின் அருள் அவசியம். நிலம், வீடு, சொத்து போன்றவை அனைத்தும் செவ்வாய் பகவானின் கட்டுப்பாட்டில் உள்ளன. நாம் ஒரு இடத்தை வாங்க விரும்பினாலும் விற்க விரும்பினாலும் செவ்வாய் கிரகத்தின் அருள் முக்கியம். அதனுடன் சேர்ந்து குரு பகவானின் அருளும் தேவைப்படும். செவ்வாய் பகவான் நீச்ச நிலை அடையும் காலம் நிலம் விற்க ஏற்ற நேரமாக கருதப்படுகிறது. ஆனால் இந்த காலம் வந்தாலும் நம் முயற்சிகள் வெற்றி கொள்வது ஆன்மீக அடிப்படையில் சில பரிகாரங்களை செய்யும் போது மட்டுமே சாத்தியமாகும். பரிகாரம் செய்ய வேண்டிய நாள் செவ்வாய்க்கிழமை. நேரம் சந்திர ஹோரையில் செய்வது மிக முக்கியம். காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. மண் எடுக்கும் முறை: நீங்கள் விற்க விரும்பும் நிலம் அல்லது வீட்டிற்கு நேரில் சென்று ஈசானியம், அதாவது வடகிழக்கு மூலை பகுதியில் இரண்டடி ஆழம் தோண்டவும். அதிலிருந்து கற்கள் இல்லாத தூய மண்ணை எடுத்து வாருங்கள். பிள்ளையார் உருவாக்கும் முறை: புதன்கிழமை உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு தலை வாழை இலை விரிய வைக்கவும். அதன் மேல் எடுத்து வந்த மண்ணை போட்டு அதில் பன்னீர் தெளித்து நன்கு கலந்து வைத்து மூன்று பிள்ளையார்களை பிடித்து அமைக்க வேண்டும். பூஜை செய்யும் முறை: அந்த மூன்று பிள்ளையார்களுக்கு சந்தனம், குங்குமம், அருகம்புல், வாசனை மலர்கள் வைத்து பூஜிக்க வேண்டும். இந்த இடம் விரைவில் விற்கப்பட வேண்டும். அதை விற்று வரும் தொகையை வைத்து என் வாழ்க்கை சிக்கல்கள் தீர வேண்டும் என்று முழு மனதோடு விநாயகரிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். கற்பூர தீபம் தூபம் காட்டி ஆராதனை செய்யவும். பிறகு அந்த மூன்று மண் விநாயகரையும் எடுத்துக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு நீரில், அதாவது நதி, கால்வாய், பெருக்கம் போன்றது, உங்கள் கையிலேயே கரைத்து விட வேண்டும். விநாயகர் என்பது தடைகளை ஒழிக்க வல்ல சக்தி. அவரிடம் முழு நம்பிக்கையுடன் வேண்டிக் கொள்ளும் போது எந்த பிரச்சனையும் தீர்க்கும் ஆற்றல் அவரிடம் உள்ளது. இந்த மண்ணில் உருவாக்கும் மூன்று விநாயகர் மூலம் உங்கள் நிலம் விற்கும் தடைகள் நீங்கும் என நம்பப்படுகிறது. தலைமுறை தலைமுறையாக ஒருவர் சேமித்து வைத்த நிலத்தை விற்க வேண்டிய சூழ்நிலை வரும்போது அந்த விற்பனை தடையின்றி நடைபெற வேண்டுமென்றால் கிரகங்களின் அருளும் ஆன்மீக பரிகாரங்களும் இணைந்து செயல்பட வேண்டும். இந்த பரிகாரம் எளிமையாகவும் ஆன்மீகத்தோடு செய்வதற்கும் எளிதாகவும் இருக்கும். முழு நம்பிக்கையுடன் நேரத்தையும் முறையையும் பின்பற்றி செய்தால் விநாயகர் அருளால் உங்கள் நிலம் விரைவில் விற்பதற்கான வாய்ப்பு நிச்சயம் ஏற்படும். விநாயகரின் அருள் உங்கள் முயற்சிக்கு துணையாக அமையட்டும்.